சிவனை கூட கூத்தன்னு ஒரு பேர் இருக்குது. கூத்தன்னா ஏமன்னு அர்த்தம், கூற்றுவன்னா ஏமன்னு அர்த்தம், கூற்றுனா பிரிவுன்னு அர்த்தம். கூற்றுன்னா பிரிவு, கூற்றுனா பிரிவு, தனித்தனியாக கூறுன்னு சொல்லுவாங்க. இந்த கூறு அந்த கூறும்பாங்க. அந்த கூறுனா பிரிவுன்னு அர்த்தம். இன்னொரு கூறுனா யமன்னு அர்த்தம். இன்னொரு கூற்றுனா எப்படின்னா பல்வேறு வகை பொருள் இருக்கு. அப்ப கூற்றம் குதித்தலும், கூற்றம்னா யமனை வெல்லுகின்ற, குதித்தலை எதிர்க்கின்ற அப்படின்னு அர்த்தம். ஆற்றல் உண்டு யாருக்கு? தவ வாழ்க்கை வாழ்றவங்க. தவ வாழ்க்கை யாருன்னா ஒன்றும் இல்லை, பசி தாகத்தை முறையாக கட்டுப்படுத்தி யார் இயற்கை சக்தியில வாழ்றானோ அவன் தான் தவ வாழ்க்கை வாழ்றவன் அர்த்தம். பசி தாகத்தை முறையாக கட்டுப்படுத்தி இயற்கை சக்தியில வாழ்றவன் தான் உண்மையான இறைவன் அர்த்தம். அந்த உண்மையான இறைவனை எப்படி நீங்க அந்த அந்த உண்மையான ஆற்றலை நீங்க புரிந்து கொள்றதுதான் அந்த ஏழாம் அறிவு. அந்த ஏழாம் அறிவு நோக்கத்தை நம்ம பார்க்க போறோம். சரியா? சரி, இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நாம் சாப்பிட்ற உணவு, இப்போ நம்ம உணவு சாப்பிட்றோம் இல்லையா, உணவு வந்து எந்த விதமாக செலவாகிறது என்பதை கொஞ்சம் படித்ததெல்லாம் மறந்துட்டு கொஞ்சம் சுயமாக சிந்திச்சு பார்க்கணும். எல்லாமே தப்பு தப்பாக எழுதிட்டு போயிட்டானுங்க. அதில் வெள்ளைக்காரன் பண்ணுற அட்டகாசம் தாங்காத அட்டகாசம். வெள்ளைக்காரன் தான் உலகத்தை கெடுத்து கிழிச்சு வர்றாங்க. ஒரு நீரை வந்து எதுவுமே நீங்கள் பண்ணாட்டியும் கூட நீரை மட்டும் நீங்கள் மருந்தாக இருந்தாலும் போதுமான. என்ன தப்பு பண்ணாலும் சரி, தப்பை சரி செய்கிறது. எல்லா தப்பையும் கரைச்சி த கரைச்சி எடுக்கிற அதிகாரம் தண்ணிக்கு மட்டும்தான் உண்டு. எவ்வளோ தப்பு பண்ணாலும் நீங்கள் வெளியே தப்பு பண்ணாலும் தண்ணி ஊற்றி கழுவி வரலாம், உள்ளே தப்பு இருந்தாலும் தண்ணி ஊற்றி கழுவி வரலாம். இந்த தண்ணியை வந்து ஒரு உதாரணத்துக்கு ஒரு நாளைக்கு நம்ம ஒரு லிட்டரு, ஒன்றே கால் லிட்டரு, ஒன்றரை லிட்டரு இருந்தால் போதுமானது. அதை வந்து ஐம்பதாக அறுபதாக பிரிச்சுக்கணும். பிரித்து அப்படியே மருந்து மாதிரி குடிச்சிட்டே வந்தீங்கன்னா உடம்புல ஓடி ஓடி கரைச்சி என்னென்ன திண்ணையோ கருமாந்திரம் அதெல்லாம் கரைச்சி கரைச்சி தேவையானதை மட்டும் வைத்துக்கொண்டு தேவையற்ற அதிகப்படியான உப்பி நீரையும் சிறுநீர் மூலமாக மலத்தின் மூலமாக வெளியேற்றி விடுகிறது. அப்போ உடம்பு நடுநிலை பெற்ற உடலாக வென்ற உடல் நடுநிலை பெற்ற உடல். இது தின்னு கெட்ட உடலோ தின்னு கெட்டு போய் நோயால் இழைத்த உடலே கிடையாது. தின்னு கெட்டு போனாலும் பெருத்து போகும். தின்னு கெட்டு போனால் அரிச்சு அரிச்சு நோய் வந்து இழைச்சி போய் செத்து போகிற மாதிரி அந்த நிலையும் இல்லாமல் நடுநிலை பெற்ற உடலாக மாறிவிடுகிறது. நான் நினைச்சா உணவை திணிச்சு நான் செத்துக்கலாம். சாதாரண உணவே தின்னு சாக வேண்டியதுதான். பத்து நாள் சாதம் பண்ணி தின்னா முன்னும் மூணு நாள் வெயில் சுற்றிட்டு இருந்து ஒரு நாள் தடாருன்னு திடீர்னு குளிச்சுட்டு அதுலேருந்து மண்டையில் நீர் கொத்துச்சு. இப்போ தான் கொஞ்சம் சரியாயிட்டு. வெயிலை சுற்றிக்கிட்டு குளித்ததுனால அந்த திடீர்னு சூடு பண்ணி திடீர்னு குளிச்சாங்கன்னா மண்டையில் நீர் கொத்துச்சு. இப்போ தான் சரியாயிட்டு இருக்கு. இதுக்கே எப்படின்னா தினம் நீ சாப்பிட்ற உணவு பூரா ச என்னதான் நீராக மாறிடுது, மற்றவனுக்கு பூரா சளியாக மாறி உள்ள தங்கி அவனை சாகடிச்சே போடும். சாதாரண உணவு சளியாக மாறிவிடும். சொல்லி முடிச்சுக்கிறேன். சாதாரண உணவு என்னமா மாறுது?
சரியா மாறுது.
ஆ ஒன்பது வகையான சளி உணவு இருக்குது உலகத்தில்.
ஒம்பது வகை
அது ஒரே ஒரு உணவு மட்டும் நான் சொல்லி முடிச்சிடுறேன். ஒன்பது வகை உணவு நேரம் இருந்தால் நான் பேசுகிறேன், இப்போ நேரம் இல்லை. அடுத்து செய்முறை பற்றி பேசுவோம். ஒன்பது வகையான சளி உணவை தான் உலகம் தின்னுட்டு இருக்கு. குழந்தை குட்டியிலிருந்து எல்லா இளவும் கருமாந்தரம் என் குடும்பம் வரை இந்த நாத்தத்தை தான் தின்னுட்டு இருந்தது. நான் தப்பிச்சிட்டேன். என்னது? நான் தப்பிச்சதுனால தான் நான் வந்து அறவழியில் பொருள் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன்.